ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் யோகினி ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். ஆனி அல்லது ஆஷாட மாதம் ஆடி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி திதியை யோகினி ஏகாதசியாக கொண்டாடுவர். யோகினி ஏகாதசியை விரதத்தை இருந்தால் அன்னதானம் வழங்கியதற்கு நிகரான பலன்கள் கிடைக்கும். மகாராஜா யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி, பரம்பொருளே, நிர்ஜல ஏகாதசியின் அபார மகிமையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ஆடி அல்லது ஆனி மாதத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பட்சத்தில் வரும் யோகினி ஏகாதசி சுத்த ஏகாதசியை பற்றிய விவரம் அறிய விரும்புகிறேன். ஆகையால் மது என்னும் பெயர் கொண்ட அரக்கனை அழித்ததால் மதுசூதனன் என்னும் திருநாமம் பெற்ற ஸ்ரீ கிருஷ்ணா, தயை கூர்ந்து விவரமாகச் சொல்லவும் என்று கூறினார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிரரை நோக்கி, ஹே மகாராஜா, உபவாசம் இருக்கக்கூடிய நாட்களிலேயே மிகச் சிறப்பான நாள் ஏகாதசி திருநாள். அந்த ஏகாதசி நாட்களில் மிகவும் சிறப்பானது இந்த யோகினி ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்ததன் பலனாக அவரவரது பாவத்தின் பிரதிபலன்கள் அழிந்து மேலான முக்தியை பெறுவர். அரசர்களில் மேலானவனே, இந்த ஏகாதசியானது இந்த உலகில் அழியும் பொருட்களின் மீது பற்றுக்கொண்டு மாயை என்னும் உலகாயுத சமுத்திரத்தின் பாதாளத்தில் மூழ்கி கிடக்கும் மனிதர்களை மீட்டு ஆன்மீகம் என்னும் கரையின் பால் கொண்டு சேர்க்கும் நன்னாளாகும். மூ உலகிலும் உபவாசம் இருக்கக்கூடிய விரத நாட்களில் இந்த நாளே முதன்மையானதாகும். புராணத்திலிருந்து உனக்கு ஒரு உண்மை கதையை சொல்லுகிறேன், கேள் என்று கூறி சொல்லலுற்றார். தேவர்களின் செல்வத்தை காத்து வருபவரும் அழகாபுரி பட்டணத்தை ஆண்டு வருபவரும் ஆன ராஜா குபேரர் சிவபெருமானிடம் ஆழ்ந்த ஈடுபாடும் பக்தியும் பூண்டவர். அவர் ஹேமமாலி என்னும் யக்ஷனை தன்னுடைய தோட்டத்தை கவனித்துக் கொள்ளும் பணியில் அமர்த்தினார். ஹேமமாலி மயக்கும் பெரிய கண்களையுடைய தன்னுடைய மனைவி ஸ்வரூப ஸ்வரூபவதி மீது தீராத காம வசப்பட்ட காதல் மயக்கத்தில் இருந்தான். ஹேமமாலி அன்றாடம் குபேரனின் பூஜைக்காக மானசரோவர் ஏரிக்கு சென்று ஏரியைச் சுற்றிலும் மலர்ந்துள்ள மலர்களை பறித்து வந்து சேர்ப்பிக்க வேண்டும். குபேரன் அம்மலர்களை கொண்டு நித்தமும் சிவ பூஜை செய்வது வழக்கம். ஒரு நாள் வழக்கத்திற்கு மாறாக ஹேமமாலி மலர்களை பறித்து முடித்தவுடன் குபேரனது அரண்மனைக்கு செல்லாமல் நேராக தன்னுடைய மனைவியை காணச் சென்று விட்டான். மனைவியின் மீதான காதலில் பூஜைக்கு மலர்களை சேர்ப்பிக்கும் பணியை மறந்தே போனான். ராஜனே கேள், இங்கு ஹேமமாலி தன்னுடைய இல்லாளுடன் இல்லற சுகத்தில் மோகித்து தன்னை மறந்து கிடக்க அங்கு குபேரன் ஹேமமாலியின் வருகைக்காக வெகு நேரம் காத்திருந்துவிட்டு பின் சிவ பூஜையில் தடங்கல் ஏற்படுவதை பொறுக்காமல் கோபம் கொண்டு தன் காவலாளியிடம், நீ சென்று ஏன் இந்த கெட்ட உள்ளம் கொண்ட ஹேமமாலி இன்னும் தினசரி பூஜை மலர்களை கொண்டு வரவில்லை என்று அறிந்து வா என்று பணித்தான். காவலாளியும் சென்று உண்மை நிலவரத்தை அறிந்து வந்து அரசர் குபேரனிடம், எங்களுக்கு பிரியமான பிரபுவே, ஹேமமாலி இல்லற அதாவது இல்லற சுகத்தில் தன்னை மறந்து கிடக்கிறான் என்று மொழிந்தான். அதை கேட்ட குபேரன் மிகவும் சினம் கொண்டு உடனே மதியீன ஹேமமாலியை அழைத்து வந்து தன் முன்னால் நிறுத்தும்படி கட்டளையிட்டான். தனக்கிட்ட பணியை செய்ய மறந்த தவறை உணர்ந்ததோடு அல்லாமல் காம வசப்பட்டு மனைவியுடன் காதலில் ஈடுபட்டதும் வெளியில் தெரிந்ததால் ஹேமமாலி குபேரன் முன் மிகவும் பயத்துடனும் நடுக்கத்துடனும் நின்று முதலில் தன்னுடைய வணக்கங்களை தெரிவித்தான். கோபத்தால் கண்கள் சிவக்க, ஆவேசத்தால் உதடுகள் துடிக்க, மிகுந்த கோபத்துடன் குபேரன் ஹேமமாலியை நோக்கி, பாவி, மகா பாதகம் புரிந்தவனே, நீசனே, காமம் காமியின் அதாவது காமத்தில் மூழ்கி கிடந்தவனே, பக்தியின் மேன்மையை உணராதவனே, தேவர்களுக்கு குற்றம் விளைவிக்கும் நடமாடும் அவமான சின்னமே, தேவர்களுக்கெல்லாம் தேவரான சிவபெருமானின் பூஜைக்கு பங்கம் விளைவித்த நீ உன் மனைவியை பிரிந்து வெண்குஷ்ட ரோகத்துடன் மிருத்யுலோகத்தில் பிறந்து அல்லல் பட்டு அவதிப்படுவாய். நீ செய்த பாவச் செயலுக்கு அதுவே சரியான தண்டனையும் ஆகும் என்று சபித்தான். சாபத்தின் விளைவாக ஹேமமாலி அழகாபுரியை விட்டு உடலெங்கும் வெண் குஷ்டரோகம் பீடிக்க அவமானத்துடன் பூ உலகில் வீழ்ந்தான். அவன் மனைவி விசாலாட்சி உள்ளம் உடைந்தாள். உண்பதற்கும் குடிப்பதற்கும் எதுவும் கிடைக்காத அடர்ந்த பயத்தை கொடுக்கும் வனாந்தரத்தில் கண் விழித்தான். நெடுநாட்கள் இப்படியே துன்பத்தில் சென்றன. இரவு பொழுதிலும் வலியால் உறக்கம் வராமல் அல்லலுற்றான். கோடையின் கடுமையான உஷ்ணத்திலும் பனியின் கடுமையான குளிரிலும் தாங்க ஒண்ணா இல்லலுற்றான், அதாவது இன்னலுற்றான். இத்தனை துன்பம் அனுபவித்தாலும் சிவபெருமானின் மீதான பக்தி குறையாமல் இடைவிடாது தொழுது வந்தான். அதனால் அவனது புத்தி தடுமாறாமல் செய்யும் காரியத்தில் நிலைத்து இருந்தது. செய்த பாவ கர்மத்தினால் விளைந்த சாபத்தின் காரணமாக அவதியுற்றாலும் சிவபெருமானிடம் கொண்ட பக்தியால் தன் முந்தைய பிறவியை பற்றிய நினைவு மாறாமல் இருந்தது. இப்படியே பல நாட்கள் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து மலை, வனாந்தரம், சமவெளி ஆகியவற்றை கடந்து ஹேமமாலி பிரம்மாண்டமாக பரவி நிற்கும் ஹிமாலய பர்வதத்தை அடைந்தான்.
அங்கு அதிர்ஷ்டவசமாய் அவனுடைய சிவபக்தியின் பலனாக மகா தபஸ்வியான ரிஷி மார்க்கண்டேயரின் ஆசிரமத்தை கண்டான். ரிஷி மார்க்கண்டேயரோ பிரம்மாவின் பிரதிபிம்பம் என்றே கூறுவர். அவரது ஆசிரமமானது பிரம்ம சபை போன்று அழகுற விளங்கியது. ஆசிரமத்தில் ரிஷி மார்க்கண்டேயர் தன் ஆசனத்தில் மிகவும் பொலிவுடனும் தேஜசுடனும் மற்றுமொரு பிரம்மதேவன் போல் அமர்ந்திருக்க, ஹேமமாலி பாவம் செய்த குற்ற உணர்ச்சியால் வெட்கப்பட்டு தூரத்தில் நின்று கொண்டு ரிஷிக்கு தன்னுடைய பணிவான வணக்கத்தையும் வந்தனத்தையும் செலுத்தினான். பிறர் நலனில் அக்கறை கொண்டு அவர் துயர் துடைக்கும் மனிதாபிமானம் மிக்க ரிஷி மார்க்கண்டேயர் குஷ்டரோகியாகிய தோற்றத்தில் இருக்கும் ஹேமமாலியை கண்டார். அவனை அருகில் அழைத்து, நீ என்ன பாவம் செய்து இத்தகைய கொடிய துன்பத்தை அடைந்தாய் என்று வினவினார். இதை கேட்டவுடன் ஹேமமாலி வேதனையுடனும் வெட்கத்துடனும் பதிலளித்தான். முனிஸ்ரேஷ்டரே, நான் குபேரபுரியை ஆட்சி செய்யும் யக்ஷராஜன் குபேரனின் பணியாள். என் பெயர் ஹேமமாலி. நான் எஜமான் குபேரனின் அன்றாட சிவபூஜைக்காக மானசரோவர் ஏரிக்கரையிலிருந்து பூஜைக்கான மலர்களை தினமும் பறித்து வந்து சேர்ப்பது எனக்கு இட்ட பணியாகும். ஒரு நாள் காமம் தலைக்கேற எனக்கிட்ட பணியை மறந்து மனைவியுடன் சல்லாபத்தில் ஈடுபட்டு தாமதமாக மலர்களை கொண்டு சேர்ப்பித்தேன். தர்மத்தின் காரணத்தை அறிந்த என் எஜமானன் குபேரன் மிகுந்த சினத்துடன் சிவபூஜைக்கு பங்கம் விளைவித்த என்னை சபித்தார். அவரது சாபத்தின் விளைவால் நான் இந்த தோற்றத்தில் தங்கள் முன் நிற்கிறேன். சாபத்தின் விளைவால் என் வேலை, வீடு, மனைவி அனைத்தையும் இழந்து மீளும் வழி தெரியாது அலைந்து கொண்டிருக்கிறேன். ஏதோ என் முன் ஜென்ம நல்வினை பயன் காரணமாக தவ சிரேஷ்டரான தங்களை காணும் பேறு பெற்றேன். தங்களை கண்டதும் நல்வழி பிறக்கும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. பக்தர்களின் துயர் தாழாது கருணையுடன் அவர்களது துயரை துடைக்கும் பக்தவக்ஷலா, மற்றவர்களின் நலத்தையே குறிக்கோளாக மனதில் கொண்ட புண்ணிய சீலரே, தயை கூர்ந்து நான் இந்த சாபத்திலிருந்து மீளும் வழியை அருளி உதவுங்கள் என்று வேண்டி நின்றான். கருணை மிகுந்த மார்க்கண்டேயர் இதை கேட்டவுடன், ஹேமமாலி, வருத்தப்படாதே. நீ மறைக்காமல் உண்மை உரைத்ததால் உனக்கு மிகுந்த நற்பலனை அளிக்கும் ஏகாதசி விரத நாளை பற்றி கூறுகிறேன் கேள். நீ ஆனி அல்லது ஆஷாட மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி அன்று அதன் விதிமுறைப்படி உபவாசம் இருந்து விரதத்தை கடைபிடித்தால் பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அருளுக்கு பாத்திரமாகி உன்னுடைய சாபத்திலிருந்து விடுபடலாம் என்றார். இதை கேட்டதும் நன்றி உணர்ச்சியுடன் ரிஷி மார்க்கண்டேயரின் கால்களில் நெடுஞ்சான்கிடையாக விழுந்து நமஸ்கரித்து நன்றியையும் வணக்கத்தையும் மீண்டும் மீண்டும் சமர்ப்பித்தான் ஹேமமாலி.
ரிஷி தன்னை நமஸ்கரிக்கும் ஹேமமாலியை கைதூக்கி எழுப்பி அவனுக்கு அருளாசி வழங்கி அனுப்பினார். ஹேமமாலி விவரிக்க இயலாத ஆனந்தம் ததும்பும் ஆசிரமத்திலிருந்து வெளியேறினான். ரிஷி மார்க்கண்டேயர் சொல்லியபடி ஹேமமாலியும் இந்த யோகினி ஏகாதசி விரதத்தை அதற்குரிய வழிமுறைகளின்படி கடைபிடித்தான். அதன் பலனாக சாபம் விலகி தன் அழகான பட்ச தோற்றத்தை பெற்றதோடும் அல்லாமல் இழந்த அனைத்தையும் மீண்டும் பெற்று வீடு திரும்பி தன் மனைவியுடன் சந்தோஷமாக வாழலானான். தர்மத்தை தவறாது கடைபிடிக்கும் யுதிஷ்டிரா, யோகினி ஏகாதசி விரதத்தின் மகிமையையும் அதன் சுப பலன்களையும் பற்றி அறிந்து கொண்டாய். இந்த யோகினி ஏகாதசி விரத உபவாசம் எண்பத்தெட்டாயிரம் பிராமணர்களுக்கு போஜனம் செய்வித்த புண்ணியத்தை வழங்கும் சக்தி பெற்றது. எவர் ஒருவர் இப்புண்ணிய நாளில் விதிமுறைப்படி ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு பூஜை செய்து உபவாச விரதத்தை கடைபிடிக்கிறாரோ அவர் ஏகாதசி தேவியின் அருளால் தங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று புண்ணிய பக்திமான் ஆவர். மகாராஜனே, நீ கேட்டபடி இந்த யோகினி ஏகாதசியின் புண்ணிய மகிமையை விவரித்துள்ளேன் என்று முடித்தார். பிரம்ம வைவர்த்தன புராணம் இந்த யோகினி ஏகாதசியின் மகிமையை விவரிக்கும் படலம் முடிவுற்றது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.